பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு நம்ம நம்பி பணம் கொடுத்துருப்போம், நமக்கு திரும்பி பணம் வராது. நகை கொடுத்துருப்போம், நகை வராது. நம்ம நிறைய சொத்துக்கள்லாம் நம்மள்தான் இருக்கும், ஆனால் நம்ம இழந்திருப்போம். நம்மளுடைய அஜாக்கிரதை காரணமாக நம்ம வந்து இழந்திருக்கலாம். இந்த மாதிரி நம்ம இழந்ததெல்லாம் நமக்கு திரும்ப கிடைக்கணும். இல்லை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு வேலை கிடைக்கணும். நிறைய உங்களுக்கு தேவைகள் இருக்குது, நியாயமானதாக இருக்கணும். அவங்க அப்படி ஆகணும், இவங்க அப்படி ஆகணும்னு நம்ம போய் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தேவையானது இந்த மாதிரி எங்கள் வீட்டு வந்து பிரச்சனையில் இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு இருக்குது, அது வந்து எங்களுடையது தான் அப்படின்னு நியாயமானதாக இருக்குது அப்படின்னா, விருத்தாச்சலமில் கொளஞ்சியப்பர் கோயில்னு சொல்லுவாங்க. மணவாளநல்லூரில் கொளஞ்சியப்பர் கோயில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் பிராது கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராது கட்டுறதுனா ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் நம்மளுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரி அங்கே போய் கேட்டோம்னாலே சொல்லி தருவாங்க. கட் எழுதி கட்டிடணும், முனீஸ்வரர்கிட்ட வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கட்டிட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஒன்று மூணு நாளில் முடியலாம். உங்கள் பிரச்சனையினுடைய தீவிரம், உங்கள் பிரச்சனையில் இருக்கக்கூடிய கர்மா, இது எல்லாத்தையும் பார்த்து முருகப்பெருமான் வந்து மூணு நாளில் தீர்த்தாலும் தீர்ப்பார். இல்லைன்னா மூணு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும், மூணு வாரத்துக்குள்ளே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். மேக்சிமம் வந்து மூணு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமானதாக இருந்தால் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அந்த கொளஞ்சியப்பர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நியாயமாக மிஸ் பண்ணிட்டீங்க, உங்கள் வீடு, இடம், இல்லை பணம், இல்லை வேலை, குழந்தை, திருமணம், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி எழுதிட்டு வாங்க. இதுக்கு ரொம்ப பெரிய கட்டணம்லாம் இல்லை. உங்கள் ஊர்லேருந்து கோயிலுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸோ அது ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி பைசா அப்படிங்கிற விதத்தில் தான் நமக்கு வந்து கணக்கு போடுறாங்க. அதனால் அதுவும் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. போயிட்டு அங்கே வந்து முருகர் வந்து சுயம்பு, அதனால் போயிட்டு அழகாக உங்களுடைய கோரிக்கையை பிராது கட்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமான் உடனடியாக செவிசாய்த்து தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்காக இறங்கி வந்து செய்யக்கூடியவர். ஸோ ரொம்ப அருமையான ஒரு வழி, எளிமையான ஒரு வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.